الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وخاتم النبيين وعلى آله وأصحابه كلهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العليم. கண்ணியத்திற்குரிய இந்த சபையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, திரளாக வந்திருக்கக்கூடிய உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்களே, ஆண்களே, பெண்களே, சிறார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு நமக்கு அற்புதமான கருத்துக்களை நம்மிடையே பகிர இருக்கக்கூடிய எங்களுடைய மாண்பிற்குரிய ஆசிரியர் பெருந்தகை மற்றும் உலமா பெருமக்களே, உங்கள் அனைவரிடத்திலையும் இஸ்லாத்தின் காணிக்கையான இஸ்லாமின் இஸ்லாமினை சமர்ப்பணம் செய்து ஓரிரு வார்த்தைகளை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, சமுதாயத்திற்கு எந்த சூழலிலையும் உலமா சபை எப்பொழுதும் முன்னோடியாகவே இருந்திருக்கிறது. எல்லா காரணிகளுக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் உலமா சபை அதற்கு ஒரு முன்னோடியாக இருக்கும். அதற்கு தகுந்தால் போல் சமுதாய எழுச்சிற்கும் விழிப்புணர்வுக்கும் விழிப்புணர்விற்கும் உலமாக்களுடைய பங்களிப்பு, உலமாக்களுடைய முயற்சி இன்றியமையதாக இருக்கிறது. அதிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வாக இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, தற்பொழுது இஸ்லாம் சம்பந்தமாக நடக்கக்கூடிய இந்த விழாக்களிலே, நிகழ்ச்சிகளிலே உலமாக்கள் எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டுகிறார்களோ அதே அளவு பங்கு உலமா அல்லாதவர்கள் வீட்டிலே பங்கு செலுத்துகிறார்களா, ஆர்வம் காட்டுகிறார்களா என்று பார்க்கிற பொழுது அது கேள்விக்குறியாக நிகழ்கிறது. பல நேரங்களிலே உலமாக்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆனால் அதற்கு தகுந்தால் போல் பொதுமக்களிடத்தில் இருந்து ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைப்பதில்லை.
இந்த நிகழ்வுகளை, இந்த சந்தர்ப்பங்களை நாம் மாற்றிவிட வேண்டும். இது போல சூழல்களை நாம் சரி செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்று சமுதாயத்திலே எல்லா விஷயங்களிலேயும் முன்னோக்கி மேலோங்கி இருக்கிறோம். ஆனால் தீன் தீன் சார்ந்த விஷயங்களிலே, தீனை பின்பற்றக்கூடிய விஷயங்களிலே மிகவும் பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறோம். உலக காரியங்களிலே எதை எடுத்து பார்த்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு டேட்டாஸ் வாரியாக நம்மளால் சொல்ல முடியும். அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நிதிநிலையாக இருக்கட்டும், எந்த துறையை எடுத்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு நம்மால் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு உலகம் சார்ந்த விஷயங்களிலே நாம் முன்னோக்கி போய்கொண்டிருக்கிறோம். ஆனால் தீன் சார்ந்த விஷயங்களிலே அடிப்படையான விஷயங்களை கூட இந்த சமுதாயத்திலே பல பேர் உணராமல் தெரியாமல் இருக்கிறார். இதனுடைய விளைவுகள் என்ன என்றால் இதனுடைய விளைவுகள் என்ன என்றால் தெரிந்தோ தெரியாமலேயோ அவர்கள் தீனை விட்டு விலகி செல்லக்கூடிய சூழல் நிகழ்கிறது. பல மஹல்லாக்களிலே, பல குடும்பங்களிலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அடிப்படை காரணம் தீன் சம்பந்தமான புரிந்துணர்வு அவர்களிடத்தில் இல்லாமல் போனதுதான். தீன் சம்பந்தமான புரிந்துணர்வு, தீன் சம்பந்தமான அந்த அக்கறை, அல்லாஹ் சம்பந்தமான அந்த கவலை, பயம் அவர்களிடத்தில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எல்லா பிரச்சனைகளையும் சரியாகும் என்பது உலமாக்களாகிய எங்களுடைய கருத்து. கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஏதாவது ஒரு நடிகர் வந்துவிட்டார் என்றால் பிள்ளை குட்டியை எல்லாம் கூட்டிட்டு போய் தெருவில் நிற்கிறத பார்க்கிறோம். சமீபத்தில் பார்த்தோம் அல்லவா, செய்தி சேனல்கள் எல்லாம் மிக விரிவாக பேசியது. எனக்கு அவருன்னா உயிருங்க, அவருக்காக வேண்டி நான் எதை வேணாலும் செய்வேன், என் பிள்ளையை விட, கணவரை விட, குடும்பத்தை விட எனக்கு அவர்தான் முக்கியம், அவர் இருந்தால் போதும், அவர் சொல்வதுதான் வேத வாக்கு, அவரை நான் பின்பற்றுகிறேன், அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தனி நபருக்காக வேண்டி வெயில் என்று பாராமல், மழை என்று பாராமல், பசி என்று பாராமல் பல மணி நேரங்கள் காத்து நின்று அந்த தனி நபரை பார்த்து ரசித்து அந்த மனிதனுடைய பேச்சை வேத வாக்காக எடுத்து அவற்றை வாழ்வு வாழ்வியலிலே கொண்டு வந்து பின்பற்றக்கூடிய சூழல் இன்றைக்கு நம் சமுதாயத்திலும் நிகழ்கிறது என்கிற பொழுது அது மிகுந்த கவலைக்குரியதாக இருக்கிறது.
நம் சார்ந்த நம் மதத்தை சார்ந்த ஒரு பெண்மணி சொல்கிறார், என் கணவரை விட எனக்கு இந்த நபர் ரொம்ப பிடிக்கும், அவருடைய ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும், அவருடைய ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும், அவருடைய பேச்சு ரொம்ப பிடிக்கும், அவரை பார்ப்பது எனக்கு பிடிக்கும், என் கணவரை விட என்னுடைய இந்த நபரை நான் அதிகம் காதலிக்கிறேன். நவுது பில்லா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இந்த சொல் சொல்வதற்கான காரணம் என்ன? அந்த பெண்ணை குறை சொல்வதை விட அந்த பெண் வாழக்கூடிய மஹல்லாக்களையும் சமுதாயத்தையும் அந்த பெண் வாழக்கூடிய சூழலையும் தான் நாம் முதலிலே குறை சொல்ல வேண்டும். தீன் சம்பந்தமான விஷயங்களை அந்த பெண்ணிற்கு ஆரம்பத்திலே புகுத்திருந்தால் எது ஹலால், எது ஹராம், எது சரியான வழி, எது தவறான வழி, எதிலே சென்றால் வெற்றி அடையலாம் என்று என்பதை அந்த பெண் உணர்ந்திருப்பாள். ஆனால் நாம் அந்த பெண்ணிற்கு சிறு வயது முதல் தற்போது வரைக்கும் தீன் சம்பந்தமான அக்கறைகளை முழுமையாக போதிப்பதிலே நாம் தவறிழைத்து விட்டோம். இது சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய குற்றமாக நிகழ்கிறது. இந்த குற்றம் துவங்குவதற்கான துவக்க புள்ளி எங்கே நிகழ்கிறது? இந்த குற்றம் துவங்குவதற்கான துவக்க புள்ளி எங்கே நிகழ்கிறது? ஒவ்வொரு மஹல்லாக்களில் இருக்கக்கூடிய மக்தப் மதரசாக்களில் இருந்து துவங்குகிறது. மக்தப் மதரசாவிற்கு காலையில ஆறு மணிக்கு வாங்கன்னா ஏழரை மணிக்கு வர்றது. பல்ல விளக்கியும் விளக்காயும் முகத்தை கழுவியும் கழுவாயும் ட்ரெஸ்ஸை போட்டும் போடாமலையும் வர்றது. மூணு மாசம் ஆயிருச்சு, ஆறு மாசம் ஆயிருச்சு, அஜர்த்து என்னங்க பாடம் நடத்துறீங்க, என் பிள்ளை இன்னும் குர்ஆன் ஆரம்பிக்கல. ஏமா உன் பிள்ளை வரதே அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்துல என்னமா பாடத்தை கத்துக் கொடுக்கறது? வரதுல நாலு நாள் பிள்ளை டியூஷன் போயிருது, மூணு நாள் பள்ளிக்கூடத்துக்கு வருது, அதுலயும் கல்யாண காட்சி மௌத்து ஹயாத்துன்னு நீ போயிடுற, எப்படிமா உன் பிள்ளையை உருவாக்குவது என்று கேள்வி கொடுத்தால் கேள்வி தொடுத்தால் அந்த அஜரத்தை ஆகாது, சரிப்படாது. நம்ம மஹல்லாவுக்கு இந்த அஜரத்தை சரிப்படாது. நல்ல அஜரத்தா பார்க்கலாம், நல்ல அஜரத்தா பார்க்கணுங்க, சரிப்படாது. அஜரத்து நின்னா குற்றம், கோணனா நடந்தா குற்றம், பேசினா குற்றம், சிரிச்சா குற்றம், எல்லாம் குற்றம். அதுல இது ஒரு குற்றம். என் பிள்ளையை ஒரு மணி நேரம் மதரசாவிற்கு அனுப்ப வேண்டும் என்ற அக்கறை இந்த குழந்தைக்கு இருந்தால் ஆறு மாதம் தேவையில்லை. உலமாக்கள் உலமாக்களுடைய முயற்சியால் அந்த மூன்று மாதத்தில் குர்ஆனை எடுக்க முடியும். இன்றைக்கு நாம் எப்படி எவ்வளவு காலம் எவ்வளவு நாம் அந்த மக்தப் மதரசாவிலே நாம் முயற்சிகளை மேற்கொள்றோம், அதில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம்.
ஒரு பக்கம் மக்தப் மதரசா, இன்னொரு பக்கம் டியூஷன் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு புறம் மக்தப் மதரசா, இன்னொரு பக்கம் டியூஷன் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டிலே எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கலாம் என்ற நிலை வருகிற பொழுது கண்ணை மூடிக்கொண்டு சிறிது நேரம் கூட யோசிக்காமல் நாம் உடனே டியூஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுவோம். ஏனென்றால் டியூஷன் போயிட்டா படிப்பு போயிடும், படிப்பு போட்டா பிள்ளைக்கு வேலை கிடைக்காது, வேலை கிடைக்கலன்னா பிள்ளைக்கு வருமானம் போச்சு. தீன் இல்லைன்னா என்ன, அஜரத்து நாலு நாளைக்கு சத்தம் போடுவாரு, மூணு நாளைக்கு கூப்பிடுவாரு, நாலாவது நாள் மறந்துடுவாரு, அவ்வளவுதானே போயிட்டு போகுது. இன்னைக்கு பெரும்பாலான மஹல்லாக்களுடைய நிலைமை எப்படித்தான் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, துன்யாவை சம்பாதிப்பதின் மூலியமாக என்னுடைய பிள்ளையை நான் எவ்வளவு பெரிய அழிவிலே வீழ்த்துகிறேன் என்பதற்கு அவ்வப்போது பல நிகழ்வுகள் இந்த துன்யாவிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவற்றை நாம் உணர மறுக்கிறோம். சரி, மக்த மதரசா தான் அப்படி போகட்டும், பெரியவர்களாக இருக்கிறோம், நாம கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருப்போம், நாம கொஞ்சம் தீனில் ஆர்வமா உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம பக்கத்து திரும்பி பார்த்தா ஜும்மா பயான ஒரு மணிக்குன்னா ஒன்னு முப்பத்தஞ்சுக்கு வராது. அஜரத் அப்பதானே குத்பாவை முடிப்பாரு. போனா அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறோம், சலாம் கொடுக்குறோம், திரும்பி வந்துடுறோம். தக்பீர் கட்டிட்டு அஜரத் சலாம் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா சஃப்ல ஒருத்தரையும் காணாம். தொழுதாங்களா தொழுவலையான்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு திரும்பி பார்க்கிற போது துவா ஒருத்தரையும் காணாம், பாதி டிக்கெட் ஏன் ஓடி போகுது. அப்ப தீன் சம்பந்தமான விஷயங்களிலே நாம் எப்படி கவனம் செலுத்துகிறோம், தீனை அறிந்து கொள்வதிலே நாம் எப்படி ஆர்வம் காட்டுகிறோம் என்பதை பொறுத்தே சமுதாயத்தின் முன்னேற்றமும் சமுதாயம் எப்படி நல்வழிப்படுகிறது என்பதும் அடங்கியிருக்கிறது. ஆகவே சமுதாய பெருமக்களே, தாங்கள் கவலை கொள்ளுங்கள். நம்முடைய சமூகம் படிப்பிலேயும் அந்தஸ்திலேயும் அதே போல வசதி வாய்ப்புகளிலேயும் உயர்ந்து இருப்பது என்பது நமக்கு பெருமை அல்ல. நம் சமூகம் என்பது எப்பொழுது தீனிலே நிலைத்திருக்கிறார்களோ அப்பொழுதுதான் அது நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் நம்முடைய தீனுக்கும் பாதுகாப்பு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வல்லன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திலும் பெண்மக்களையும் நம்முடைய குழந்தை செல்வங்களையும் நம்மளையும் அல்லாஹ் தாலா பாதுகாத்து தந்து புரிந்து வாழக்கூடிய காலமெல்லாம் அவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அவனுக்கு அவனுடைய கட்டளைகளை முழுமையாக ஏற்று நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும் அவனுடைய தடுத்தல்களை நாம் முழுமையாக தடுத்து வாழக்கூடிய தௌஃபீக்கையும் வல்லோன் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. மிக உயர்வாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸை வல்லோன் அல்லாஹ் கபூல் செய்து ஜமாத் உலமா சபையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த முயற்சியை வல்லோன் அல்லாஹ் முழுமையாக கபூல் செய்து ஜமாத் உலமாவிற்காக வேண்டியும் இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டியும் ஒத்துழைப்பு கொடுத்த உழைத்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, அதே போல ராயல் ஃபவுண்டேஷனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய நண்பர் அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை சமர்ப்பணம் செய்து என் வாழ்த்துரைக்கு திரையிடுகிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.